புலித்தேவனா பேரு.
தங்கத்திலும் தங்கமையா தமிழ்நாட்டு சிங்கமையா, தங்கத்திலும் தங்கமையா தமிழ்நாட்டு சிங்கமையா.
அப்படியா?
அஞ்சாத வீர சிங்கம் யாரு? அஞ்சாத வீர சிங்கம் யாரு? அந்த நல்ல மனிதர் யாரு? எங்க புலித்தேவனா பேரு. நல்ல மனிதர் யாரு? எங்க புலித்தேவனா பேரு.
ஐயா நல்ல மனிதர் யாரு எங்கள் புலித்தேவனா பேரு. ஐயா நல்ல மனிதர் யாரு எங்கள் புலித்தேவனா பேரு.
ஆமா, நல்லவர்க்கு நல்லவரா நாடு ஓட்டு உத்தமரா, நல்லவர்க்கு நல்லவரா நாடு ஓட்டு உத்தமரா.
ஆமையா.
அஞ்சாத வீர சிங்கம் யாரு யாரு?
ஏய்
அஞ்சாத வீர சிங்கம் யாரு யாரு? நல்ல மனிதர் யாரு? எங்க புலித்தேவனா பேரு. நல்ல மனிதர் யாரு? எங்க புலித்தேவனா பேரு.
ஐயா நல்ல மனிதர் யாரு எங்கள் புலித்தேவனா பேரு. ஐயா நல்ல மனிதர் யாரு எங்கள் புலித்தேவனா பேரு.
ஏழை எளிய மக்களுக்கு அள்ளி தந்த நல்லவர், நாடு ஓட்டு நல்லவரா ஊரு ஓட்டு உத்தமரா.
ஆமா.
அஞ்சாத வீர சிங்கம் யாரு? அஞ்சாத வீர சிங்கம் யாரு? நல்ல மனிதர் யாரு? எங்க புலித்தேவனா பேரு. நல்ல மனிதர் யாரு? எங்க புலித்தேவனா பேரு.
ஐயா நல்ல மனிதர் யாரு எங்கள் புலித்தேவனா பேரு. ஐயா நல்ல மனிதர் யாரு எங்கள் புலித்தேவனாம் பேரு.
வீரவாள பிடிச்சவரா, வீரவாள பிடிச்சவரா, தான தலைவர் ஐயா தன்மான சிங்கம் ஐயா, தான தலைவர் ஐயா தன்மான சிங்கம் ஐயா. நாடு மட்டும் தலைவர் இங்கே யாரு?
யாரு?
நாடு மட்டும் தலைவர் இங்கே யாரு? நல்ல மனிதர் யாரு? எங்க புலித்தேவனா பேரு. நல்ல மனிதர் யாரு? எங்க புலித்தேவனா பேரவோ?
ஐயா நல்ல மனிதர் யாரு எங்கள் புலித்தேவனாம் பேரு. ஐயா நல்ல மனிதர் யாரு எங்கள் புலித்தேவனாம் பேரு.
ஆமா, ஏழை இமய மலை எங்க ஊரு சாமி மலை, ஏழை இமய மலை எங்க ஊரு சாமி மலை, தங்க கொடி பிடிச்சு தங்க கொடி பிடிச்சு வாரடா நம்ம தலைவர்.
அப்படி போடியா.
வாரவர் யாரு? எங்க புலித்தேவனா பேரு. வாரவர் யாரு? எங்க புலித்தேவனா பேரு.
ஏழை மயமல்ல எங்க ஊரு சாமி மலை.
புலித்தேவனா பேரு. அந்த நல்ல மனிதர் யாரு? புலித்தேவனா பேரு. நல்ல மனிதர் யாரு? எங்க புலித்தேவனா பேரு. சபாஸ். அப்படிதான் அம்மா.
ம் பாட்டு கேட்டாலே விறுவிறுக்கும். ஹே மச்சி, நான் வெத்தலை போட்டு சோக்குல போடு, வெத்தலை போட்டு சோக்குல கப்பந்து கொத்தனி மூக்குல அட வந்தது பாரு ரத்தம். இது அமர் மனசு சுத்தம் வரமதி இறக்கா மர வந்து நின்ன சிறகோ அமர பேரு சொன்னா தானே சொன்னா பட்டல பறகோ. ஐ தள்ளக்கடி ஐ தள்ளக்கடி மெட்டு தானுங்க அமரேன் பாட்டில தான் கெட்டிக்காரங்க. ஐ தள்ளக்கடி மெட்டு தானுங்க அமரேன் பாட்டில தான் கெட்டிக்காரங்க.
ஐத்தால கடிமேட்டு தானங்க அமர பாட்டுல கட்டிக்காரங்க. போடு போடு போடு. ஐத்தால கடிமேட்டு தானங்க அமர பாட்டுல கட்டிக்காரங்க. வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்பனு குத்துன மூக்குல வந்தது பாரு ரத்தம். இந்த அமர மனசு சுத்தம். வெத்தலை போட்ட சோக்குல நான்
ஏய் பாண்டி அல்டிமேட் சார் அஜித் குமார் மாதிரி இருக்காரு பாருங்க. பாண்டி மிலிட்ரி மேன் மாதிரி எப்படி கட்டிங்ஸை பாத்துக்க. தம்பி நான் உனக்கு அக்கா, அவ என் நாத்துனா, அப்ப நீ எனக்கு என்ன வேணும்? பே பேசணுமா? அவட்ட லவ் பண்ணணுமா? பேசணுமா வேணாமா? வேண்டாம். இந்த அக்கா இப்ப எதுக்கு நீங்க உள்ள உள்ள கையை விட்டு ரொம்ப நேரம் வேலை பார்க்காதீங்க.
வேண்டாம்.
கையை வெளியே எடுங்க, எவ்வளவு பேர் பாக்குறாங்க. நான் கூட ரொம்ப டீசெண்டான பையன் நினைச்சேன்.
அண்ணா, உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? சுரேஷ். சுரேஷ் அண்ணே, சுரேஷ் அண்ணனுக்கு ஒரு சோறா கை தட்டுங்கண்ணே. ரைட்டு.
ஏ இங்க பாரியா, இந்த நெற்கட்டும் செவ்வல்லையே என் தம்பி சுரேஷ் தைரியமான ஆம்பளை.
ஆ ஆ ஆமா.
ஏன்னு கேளு, எப்படி கூட தில்லா இறங்கி வந்துச்சு தலை.
ஏ ஆமா
காயத்ரி அக்கா ஃபேனா?
ஆமா. பேல எங்கம்மா?
ஏ
பேலை வீட்டுல வச்சுட்டு வந்துருச்சு.
ஏடி பேன போய்.
பேர் சொன்னேன், பேலை எடுத்துடாமான்னு சொன்னேன். நீ
Thank you thank you. இந்த ஊருக்கு எங்களை கூட்டு வந்த நாட்டாமா அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. வந்ததுலேருந்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டே இருந்தார் எங்களை, ரொம்ப நன்றி. உண்மையிலே இந்த ஊர் பேரை கேட்டதுமே இந்த ஊருக்கா நம்மளை கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு, ஏன்னா நம்மெல்லாம் புக்கில் தான் அதெல்லாம் படிச்சிருக்கோம். இந்த ஊரை வந்து நாங்கள் புலித்தேவன் பிறந்த ஊருன்னு சொல்லி. ஆனால் இந்த ஊருக்கு வந்து நாங்கள் வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ மீனா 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 நான் வந்து எம்எஸ்சி ஐடி முடிச்சிருக்கேன். பட் இருந்தாலுமே வந்து இந்த கலையினால தான் நான் படித்தேன். சின்ன பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அப்போல்லாம் டான்ஸ் ஆட போவோம், சும்மா கூட போவோம். Thank you thank you thank you, ரொம்ப நன்றி. கலையை பாருங்க, கலையை ரசிங்க. கரகாட்டம்னா ஆபாசம்னு மட்டும் எல்லாருமே நினைக்காதீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. ஆமாம், ஆபாசம்லாம் கிடையாது. அட்வான்ஸ் யார் கொடுக்க வர்றாங்களோ அவங்க கிட்ட இந்த மாதிரி வெரைட்டி பண்ண சொல்லுங்க. நீங்க கேட்டீங்கன்னா இங்க ஆடுற தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு கலைஞர்களுமே கரகம் கத்துக்கிட்டு தான் டான்ஸ் ஆட வர்றாங்க. மக்கள் நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ அதை செய்ய நாங்க தயாரா இருக்கோம். கேட்கறதுக்கு நீங்க தயாரா இருந்தா கண்டிப்பா என்னை மாதிரி எல்லா கலைஞர்களுமே பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ உலக சாதனை அது வந்து நாங்க மூணு பேருமே பண்ண போறோம். அதனால உங்க எல்லாரோட வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும் எங்க மூணு பேருக்குமே, எங்க அஞ்சு பேருக்குமே வேணும். நன்றி. இதே மாதிரி முடிகிற வரையில் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி நன்றி.